வியாச பகவான் உலகத்தோரின் க்ஷேமத்திற்காக எழுதிய 11 புராணங்களையும் கண்டு அறிந்து அதை பாமர மக்களும் கேட்டு உணர எளிய முறையில் விளக்கி உபதேசம் செய்து வந்த சூத புராணிகர் என்பவர் இருந்தார். அவரின் அந்த அரும்பெரும் பணியை இந்த புண்ணிய பூமியில் கூடியிருந்த அனைவரும் அறிவர். ஒரு நாள் மாலை அங்கு கூடியிருந்த ரிஷிகள் சூதகரை அணுகி, சுவாமி, அந்தி நேரத்தில் பகவானின் பற்பல அரிய அவதார முறைகளையும் அவரை ஆராதனை செய்யும் முறைகளையும் அவரை ஆராதிப்பதால் ஏற்படும் நன்மைகளையும் அதனை பெற்று வாழ்ந்தவர்களின் சரித்திரங்களையும் எடுத்து கூறி தாங்கள் எங்களுக்கு நல்மார்க்கத்தை காட்ட வேண்டும் என்று வேண்டினார்கள். அது செவியுற்ற சூத புராணிகர் செவிகளில் தேனே பாய்ந்தது போன்ற இனிமை. அவருக்கு மகிழ்ச்சி மனதில் தாண்டவமாடியது. பகவானின் லீலைகளை இன்றும் எப்பொழுதும் இந்த ரிஷிகளுக்கு எடுத்துக் கூறும் சந்தர்ப்பம் கிடைத்ததே என்று அவர் மனமகிழ்ந்தது. பச்சை வயலில் நிறமற்ற நீர் பாய்ந்தது போல் அவர் மனவயலில் ரிஷிகளின் நிறமல்லா வார்த்தைகள் பாய்ந்தன. மன மகிழ்ச்சியிலே அவர் கூறினார், தங்களின் விருப்பம் நியாயமானது, தங்களின் ஆசையை நிறைவேற்றுவேன் என்று கூறி பகவானின் கல்யாண குணங்களையும் அவதார மகிமைகளையும் எடுத்து கூறி பகவானின் திருநாமத்தை அந்த புண்ணியவனம் எங்கும் ஒலிக்கச் செய்தார். ரிஷிகளை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தி அவர் சிந்தனை வயப்படுத்தி அவர்களை மகிழ்வுறச் செய்து வந்தார். இங்ஙனம் மகிழ்ச்சி கடலில் மூழ்கி பக்தி கடலில் குளித்து ஞான கடலில் தழைத்து ஒட்டி வந்த முனிவர்கள் ஒரு நாள் சூதகரை அணுகி பணிந்து நின்று, ஏ முனீஸ்வரரே, எங்கள் விருப்பப்படி தாங்கள் சூரிய பகவானின் அவதார மகிமைகளையும் அதன் பயனையும் கேட்டு எங்கள் மன மகிழ்ச்சி அடைந்தது. மேலும் இந்த பூலோகத்தில் பிறந்துள்ள மனிதர்கள் பகவானின் கருணையை பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அடைந்தது தம் மனைவி மக்களோடும் பந்துக்களோடும் சேர்ந்து வாழ்ந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று முடிவில் அவன் பாதம் அடைய விரும்புவார்கள். அவர்கள் அனுஷ்டித்து இருக்க வேண்டிய விரதம் எது? அந்த மாதிரியான விரதம் ஏதாவது சொல்லப்பட்டு இருக்கிறதா? அஞ்ஞனம் இருப்பின் தங்களின் அமுதூறும் மொழியால் எம்போன்ற அடியவர்களுக்கு எடுத்துரைப்பீர்களாக என்று கேட்டுக்கொண்டனர். சூதகரும் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தங்களின் மேன்மையான இந்த கேள்விக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்றே கூறி, முன்னொரு சமயம் நாரத மகரிஷி பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் இந்த கேள்வியை கேட்டு நின்றபோது நாராயணனும் ஒரு அரிய விரதத்தை பற்றி கூறினார். அந்த விரதத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறுகிறேன் என்று கூறத் தொடங்கினார். நாராயணன் கூறிய நல்லதொரு விரதம். ஒரு நாள் நாரத மகரிஷி ஸ்ரீமன் நாராயணனை அணுகி அவரை கண்டு வணங்கி நின்றார். அவனை கண்ட ஸ்ரீமன் நாராயணன், நாரதா, இன்று உன் முகம் சிறிது வாட்டத்துடன் காணப்படுகிறது, காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா என்று தமக்கே உரிய புன்னகையினுடன் வினவினார். நாரத மகரிஷி, பிரபு, என் மனம் வாட்டத்தை தங்களிடம் கூறாமல் யாரிடம் கூறப் போகிறேன் என்றவர், பரமாத்மா, நான் என் சஞ்சாரத்தின் நடுவே ஒரு நாள் பூலோகம் சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சிகளே என் மனதை வாட்டுகின்றன என்றவர் தாம் கண்ட நிகழ்ச்சியினை கூறத் தொடங்கினார். ஹேய் நீலமேக கண்ணா, சதுர்புஜங்களிலும் சங்கு சக்கரம் கதாபத்மம் தரித்திரவனே, மார்பில் வனமாலை தவழும் அழகா, ஹிருதயத்தில் லக்ஷ்மியை கொண்டவனே, ஹரே நாராயணா, பூலோகத்தில் மக்கள் தாங்கள் செய்த கர்மாக்களினால் பலவிதமான பிறவிகள் எடுத்து அதனால் எல்லையற்ற துன்பங்களை அனுபவிப்பதை கண்டதும் என் மனம் வேதனை அடைந்தது. மக்கள் படும் அந்த துன்பத்திலிருந்து அவரவர்களை விடுவித்து அவர்களை இன்புற வைக்க என் மனம் எண்ணுகிறது. என்ன உபாயத்தினால் அவர்களின் பிறவி துன்பங்களை போக்கி அவர்களை இன்பமாக வாழ வைப்பது என்பது தெரியாமல் தங்களை நாடி வந்துள்ளேன். மூலகையும் காத்து ரட்சிப்பவனே, பக்த ரட்சகனே, மக்கள் அதிக பிரயாசையினால் கடைபிடிக்கும் ஒரு உபாயத்தை தாங்கள் தாம் எடுத்துரைக்க வேண்டும் என்று பக்தி ஸ்ரத்தையோடு வேண்டி நின்றார் சகலமான சஞ்சாரியான நாரத மகரிஷி. பகவான் நாரதரை பார்த்து புன்னகையுடன், நாரதரே, தங்களின் மன எண்ணத்தை தெரிந்து கொண்டேன். இந்த அரும்பெரும் பணியை மேற்கொள்ள வேண்டி என்னை நாடி வந்துள்ள உமக்கு என் ஆசிகளும் அருளும் என்றும் உரித்தாகுக. நாராயணா நாராயணா என்றே என் பெயர் உரைத்த நானிலத்திலும் புகழ் கொண்டவனே, மக்கள் பலனற்ற கர்மாக்களை செய்து ஏற்படும் துன்பங்களைக் கண்டு உன் மனம் இரக்கப்பட்டு என்னை நாடி அவர்களுக்கு உதவ எண்ணுகிறாய். உன் எண்ணத்தை நிறைவேற்ற மக்கள் இன்புற்று வாழ நீ கேட்டது போல விரதம் ஒன்று இருக்கிறது. அந்த விரதத்தின் பெயர்தான் சத்யநாராயண விரதம். எவன் ஒருவன் இந்த விரதத்தை பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் மேற்கொண்டு வழிபடுகின்றானோ அவன் என் அருளை பெற்று வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று தன் குடும்பத்தோடும் பந்து மித்திரர்களோடும் வாழ்ந்து கடைசியில் மோட்சம் எனும் சாம்ராஜ்யத்தை அடைவது திண்ணம் என்று பகவான் கூறி முடித்தார். அதை கேட்ட நாரத மகரிஷி மகிழ்ந்து, என் விண்ணப்பத்திற்கு விடையளித்த விண்ணின் நிறத்தலவனே, உன்னை தலைவணங்குகிறேன். தாங்கள் கூறிய தங்களின் சொல்மொழி தாய் வெளிப்பட்ட சத்யநாராயண விரதத்தை எஞ்ஞானம் அனுஷ்டிக்க வேணும். இதற்கு முன் யாராவது கடைபிடித்துள்ளார்களா? இதனால் ஏற்படும் நன்மைகள் யாவை? இதனை தயவு செய்து தாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்றார். மகாவிஷ்ணுவும், ஓ நாரதா, சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் துன்பம் தீர்ந்து இன்பமும் சந்தோஷமும் பெருகும். கணவன் மனைவியிடையே சந்தோஷமும் பெருகும். புத்திரபாக்கியம் மற்றவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டாகும். மனைவி தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். வியாபாரம் அபிவிருத்தி அடையும். கல்வியும் வளர்ச்சி அடையும். எனவே இவ்விரதத்தை ஒவ்வொருவரும் அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறி விரத முறைகளையும் எடுத்து கூறி பூஜை முடிந்ததும் பிரசாதங்களை முக்கியமாக பூஜை அனுஷ்டிப்பவர்கள் சாப்பிட்டு பூஜையை கண்ணுற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பூஜையை கண்ணுற்றவர்களுக்கு அன்புடன் பிரசாதம் கொடுப்பதன் காரணம், பகவான் அங்கு உள்ளவர்களில் யாராவது ஒருவராக அவதரித்து இருப்பார். அந்த பிரசாதத்தை அருந்துவதன் மூலம் பூஜை அனுஷ்டித்தவன் மிக்க புண்ணியம் பெற்றவன் ஆவான் என்பதை நாரதருக்கு எடுத்து கூறினார். பூஜையை முதன் முதலில் அனுஷ்டித்தவர் யார் என்பதை நாரதருக்கு கூறியதையும் சூதகர் ரிஷிகளுக்கு கூட தொடங்கினார். வறுமையை விரட்டிய விரதம். தவறாமல் மழை பொழிந்து செழித்து வளம் கொளித்தும் காசிப்பட்டினத்தில் ஒரு ஏழை பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவன் பல வீடுகளுக்கு சென்று யாசித்து பொருள் தேடி வந்தான்.
இருப்பினும் அவன் இந்த நிலைமையில் இருப்பினும் வயிறு நிறைய கூட பொருள் கிடைப்பதில்லை. இந்த நிலைமையில் அவன் வறுமையில் உழன்று வந்தான். அவனிடம் பொருள் சிறிது கூட இல்லை என்றாலும் பக்தி எனும் அரும்பொருள் நிறைந்திருந்தது. ஆயினும் அவன் உடைகள் அழுக்கேறிதான் இருந்தது. அவன் உள்ளம் மட்டும் என்றும் ஏழ்மையிலும் முழுவதையும் கண்ட சகல உலகையும் காத்து ரட்சிப்பவனான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மனம் இறங்கி அருள் புரிய வேண்டும் என்றெண்ணி ஒரு நாள் அந்தணர் வேடம் பூண்டு அந்த பிராமணனின் முன் வந்து நின்றார். என்று போல் அன்றும் அவன் வழக்கமாக பகவானை மனதில் தியானித்து விட்டு பொருள் யாசித்துக் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் அவன் களைப்படையவே களைப்பு தீர ஒரு மரத்தின் நிழலில் போய் அமர்ந்தான். அங்கேதான் முதிய அந்தணர் வேடம் பூண்ட பகவான் அவன் முன் தோன்றினார். பசியாலும் வறுமையாலும் உடல் மெலிந்து காணப்பட்ட அந்த பிராமணனை நோக்கி, ஐயா, தாங்களை பார்த்தால் மிகவும் வறுமையில் வாடுவோரை போல் தோன்றுகிறது. தங்களின் கோலமே அதை எடுத்து காட்டுகிறது. இருப்பினும் தாங்கள் இந்த நிலையிலும் இப்படி அலைந்து பொருள் தேடுவதை பார்த்தால் எனக்கு மிகவும் மனம் வேதனை அடைகின்றது என்றார். அதற்கு அந்த ஏழை பிராமணன், ஐயா, என்னை பற்றி தாங்கள் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் அந்த பரமாத்மாவுக்கு என்னை தெரியவில்லையோ என்னவோ? இப்படி பசியாலும் வறுமையாலும் நான் வாடுவதைக் கண்டும் அவன் மனம் இறங்க அந்த பரந்தாமன் என்னை கண்டும் ஏனோ இப்படி வைத்திருக்கிறான். நான் என்ன பாவம் செய்தேனோ இப்படி அவதிப்படுகிறேன் பாருங்கள். என் உடல் எங்ஙனம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை சிறு தூரமே நான் நடந்தாலும் மிகவும் அதிக தூரம் நடந்த பிரயாணம் செய்தாலும் வராத களைப்பு எனக்கு ஏற்படுகிறது. ஐயா, பெரியவர்களே, காணும் என் மனம் சிறிது நிம்மடைகிறது. அந்தந்த ரவணன் நாராயணனே தங்கள் வடிவில் வந்தது போல் எனக்கு தோன்றுகிறது. ஆகவே தயவுசெய்து நான் செய்த பாவங்களை நீக்கி புண்ணியம் பெற்று நல்வாழ்வு வாழ்வ ஏதாகிலும் ஒரு உபாயம் கூறுங்கள். அதன்படி என்னால் முடிந்தவரை நான் செய்கிறேன் என்று நாதழுத்தவாறு பேச முடியாத அந்த நிலையிலும் திக்கித் திணறி பேசி முடித்தான் அந்த ஏழை பிராமணன். வந்திருப்பது பகவான் என்று அறியாமல். அவன் கூறியதை கேட்ட முதிய அந்தணர் வடிவில் இருந்த பகவான் அவனை அன்புருக நோக்கினார். யார் தன்னை கண்டு மனம் இறங்கி அருள் புரிய வேண்டும் என்று ஏங்கி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அந்த பிராமணன் முன் பகவான் அந்தணர் வடிவில் நிற்பதை அறியாதவன் கை தொழுது நின்று கொண்டிருந்தான். பின்பு பகவான் அவனை தன் இரு பூங்கரங்களினாலும் தூக்கி நிறுத்தினார். ஐயா, தாங்கள் கேட்டபடி தாங்கள் செய்த கர்மாக்களில் இருந்து விடுபட்டு இன்புற்று சகல சௌபாகியங்களையும் பெற ஒரு உபாயம் சொல்கிறேன். ஸ்ரீமன் நாராயணனுக்கு சத்யநாராயணன் என்ற பெயரில் ஒரு விரதம் உண்டு. அந்த விரதத்தை நீ முறையோடும் பக்தியோடும் அனுஷ்டிப்பாயே ஆனால் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி அதிக பொருள் பெற்று மனைவியோடும் குழந்தைகளோடும் உன் பந்து மித்திரர்களோடும் இன்புற்று வாழ்வாய் என்று கூறினார். அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தவனான அந்த பிராமணன் அந்தணரை நோக்கி, பெரியவரே, தங்களின் இந்த வார்த்தையை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் கூறியபடி அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறேன். அதற்கான வழிமுறைகளையும் தயவு செய்து எனக்கு சொல்லி அருள வேண்டும் என்றான். அதன்படியே பகவானும் அந்தணர் வடிவிலே சத்யநாராயண விரதம் மேற்கொள்ளும் முறையை விவரமாக எடுத்து கூறி சென்று மறைந்தார். அன்று இரவு முழுவதும் அந்த பிராமணன் உறங்கவில்லை. மறுநாள் அவன் தொடங்கவிருந்த விரதத்தை பற்றியே நினைத்து நினைத்து அந்த பெரியவருக்கு நன்றி கூறிக்கொண்டே இருந்தான். நாளைக்கு எங்ஙனம் பொருள் தேடுவது, எப்படி நாம் அந்த பெரியவர் கூறியபடி பகவானுக்கு பலகாரங்களை செய்து வைத்து நைவேத்தியம் செய்வது என்று எண்ணி மனம் குழம்பியவாறு உதயமாயிற்று. பகவான் கூறிய அந்த வார்த்தைகளே, தன்னை பூஜிப்பவர்கள் தனக்கு பலகாரங்கள் வைத்து மற்ற இனிப்பு பண்டங்கள் வைத்து மேல வாத்தியம் முழங்க பூஜை செய்ய வேண்டும் என்பதில்லை. முடிந்தால் வெற்றிலையும் பாக்கும் புஷ்பமும் பழமும் வைத்து பூஜை செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் என் நாமம் உச்சரித்து தூயவரை படைத்தாலும் போதும். அவர்களின் பூஜையை நான் மிகவும் அன்புடன் ஏற்றுக்கொள்வேன் என்ற வார்த்தைகளே அவன் காதில் ஒலித்தன. ஆதவன் உதயத்தால் அந்நகரம் விழித்தது. அவனும் விழித்தான். வழக்கம் போல் அந்த பிராமணன் பகவானை மனதில் தியானித்து பொருள் யாசித்து வர சென்றான். ஆனால் அன்று அவன் உள்ளத்தில் ஒரு புது தெம்பு இருந்தது. அன்று ஏனோ அவனை போ போ என்று விரட்டியடித்தவர்கள் கூட பொருள் கொடுத்து உதவினர். அன்று அவனுக்கு அதிகமாக பொருள் கிடைத்தது. தன் இல்லம் திரும்புகையில் அவன் கிடைத்த பொருள் கொண்டு அன்று அவன் செய்ய இருந்த சத்யநாராயண பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்தான். வீட்டுக்கு வந்ததும் தன் பந்துக்களை அழைத்து குளித்து முடித்து வாங்கி வந்த பொருட்களை வைத்து மிகவும் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் சத்யநாராயண விரதத்தை தொடங்கினான். பின்பு பூஜை முடித்து பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்த பலகாரங்களையும் பிரசாதங்களையும் அனைவருக்கும் கொடுத்து தானும் புசித்து மகிழ்ந்தான். அன்றிலிருந்து அவன் மாதம் தவறாது பௌர்ணமி என்று பிரதோஷ காலத்தில் சத்யநாராயண விரதத்தை செய்து வந்தான். அந்த பிராமணருக்கு உயர்ந்த இடத்தில் ஒரு வேலை கிடைத்தது. இதனால் அவன் வறுமை ஒழிந்தது. தன் மனைவியோடும் குழந்தையோடும் நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பின் அவன் மோட்சமெனும் சாம்ராஜ்யத்தை அடைந்தான். இவ்வாறு சூதகர் சொல்வதையே கேட்டுக்கொண்டு தங்களை மறந்தவர்களாயினர் ரிஷிகள். ஆம், பகவானின் லீலைகளை கேட்கும் போது அவனிடம் தானே நம் உள்ளம் திளைக்கிறது. அவன் கருணையை பெறுவோமா என்றே நம் மனம் ஏங்குகிறது. நம் நிலைக்கு வந்த முனிவர்களை பார்த்து, ரிஷிகளே, தாங்கள் முதியவராக அந்தணர் வடிவத்தில் வந்த ஏழை பிராமணனுக்கு உபதேசருளிய சத்யநாராயண விரதத்தை அந்த பிராமணன் கடைபிடித்து அவன் அடைந்த நன்மைகளை நாரதருக்கு பகவான் கூறியதை என் மூலம் கேட்டு தாங்கள் மெய்மறந்து காணப்பட்டீர்கள். அவன் லீலைகளை கண்டீரே என்றார். இந்த கலியுகத்தில் மக்கள் இன்புற்று இருக்கவே பகவான் நாரதரிடம் இந்த அற்புத விரதத்தை பற்றி கூறினார். அதை கேட்ட முனிவர்கள் சூதகரை பார்த்து, மகரிஷி, சத்யநாராயண விரதத்தை பகவானிடம் இருந்து முதலில் தெரிந்து கொண்டவன் அந்த ஏழை பிராமணன். முதலில் அவனிடம் இருந்து அந்த விரதத்தை அறிந்து கொண்டவர் யார் என்பதை கூறுவீர்களா என்றனர். சூதகரும் கூறத் தொடங்கினார்.
சொல்லப்பட்ட சத்யநாராயண விரதத்தை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று பிரதோஷ காலத்தில் தவறாது அனுஷ்டித்து ஏழை பிராமணன் ஒரு நாள் பந்து மித்திரர்களோடு சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருந்தான். அச்சமயம் விறகு வெட்டி ஒருவன் ஊரை சுற்றி விறகு விற்றதன் காரணமாக மிகவும் களைத்தவனாய் தண்ணீர் அருந்துவதற்காக எதேச்சையாக அந்த பிராமணன் வீட்டிற்கு வந்தான். அப்போது அங்க என்ன நடக்கிறது என்பதை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். பூஜை முடிந்ததும் பிராமணன் நைவேத்திய பொருட்களை அனைவருக்கும் கொடுத்து வந்தான். அந்த விறகு வெட்டிக்கும் பிரசாதம் கிடைத்தது. அதை புசித்தான். பின் அங்கிருந்தவர்கள் அனைவரும் சென்ற பின் பிராமணனை அணுகி, ஐயா, தாங்கள் இப்பொழுது அனுஷ்டித்து நடத்திய இந்த பூஜையை என்ன பூஜை என்றும் எப்படி செய்வதென்றும் தெரியவித்தீர்கள் என்றால் நானும் இவ்விரதத்தை அனுஷ்டிப்பேன், அதன் மூலம் என் கட்டங்கள் தீரும் என்றும் நம்புகிறேன் என்று கேட்டு நின்றான் விறகு வெட்டி. பிராமணனும் அவனுக்கு தாகம் தீர தீர்த்தம் கொடுத்து தான் மேற்கொண்டு நன்மையடைந்த சத்யநாராயண விரதத்தை எடுத்து கூறினான். அதை கேட்ட விறகு வெட்டியும் பிராமணனுக்கு நன்றி கூறி தானும் இவ்விரதத்தை மேற்கொள்ளப் போவதாக கூறி சென்றான். மறுநாள் காலை விறகு வெட்டி வழக்கம் போல விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு அதை விற்பதற்கு நகரம் நோக்கி சென்றான். அன்று அவனின் விறகுகள் அனைத்தும் விற்றுவிட்டன. அதில் கிடைத்த பணத்தை வைத்துக் கொண்டு அவன் அனுஷ்டிப்பதற்கான பூஜை பொருட்களை வாங்கி வந்து சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்தான். இவ்வாறு மாதம் தவறாமல் விறகு வெட்டி சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்து வந்தமையால் அவன் கட்டங்கள் நீங்கியது, செல்வம் பெருகியது, அவன் வாழ்வில் மகிழ்ச்சி நிலவியது. அவன் சந்ததியினரோடு கூடி வாழ்ந்து எவ்வித குறையுமின்றி உலகில் வாழ்ந்து கடைசியில் மோட்சமெனும் சாம்ராஜ்யத்தை அடைந்தான். இவ்வாறு விறகு வெட்டியை பற்றிய கதையை கூறி முடித்தார் சூதகர். பின்பு ரிஷிகளை பார்த்து, இப்பொழுது நான் உங்களுக்கு மற்றுமொரு விரதத்தையும் கூறப்போகிறேன். சத்யநாராயணன் விளையாட்டில் இதுவும் ஒன்று என்று கூறத் தொடங்கினார்.
முன்னொரு காலத்தில் பகவானிடம் மிக்க பக்தியுள்ளவனும் பிறருக்கு அறம் செய்து வாழ்வதில் மகிழ்ச்சியும் கொண்டு நாற்புறமும் புகழ்பெற்று விளங்கிய சத்தியவானுக்கு உடையவனாக உன்முகம் என்னும் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் தினமும் பகவானின் ஆலயத்திற்கு சென்று அவனை தரிசித்து அங்குள்ள பிராமணர்களுக்கு தானம் செய்து நதிக்கரையோரம் சென்று தன் ரூபவதியான பத்தினியுடனும் உறவினர்களோடும் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்து வந்தான். அந்த மன்னனுக்கு புத்திரபாக்கியம் இல்லை. தனக்கு ஆண் குழந்தை வேண்டுமென்ற தன் மனைவியின் வேண்டுகோளுக்கு இணங்க அன்றும் வழக்கம் போல நதிக்கரையில் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டு நடத்தியிருந்தான். அப்போது வியாபாரத்திற்காக கொண்டு வரும் பொருட்களை ஓடத்தில் ஏற்றிக்கொண்டு அந்த நதிக்கரை ஓரமாக வந்த சாது எனும் வணிகன் அங்கு மகாராஜா அனுஷ்டித்துக் கொண்டிருப்பதை விரதத்தை கண்டு ஓடத்தை நிறுத்திவிட்டு இறங்கி வந்தான். மகாராஜாவின் பூஜை முடிந்து இவர் வந்ததும் அவரை பார்த்து, மகாராஜா, தாங்கள் இப்பொழுது அனுஷ்டித்துக் கொண்டிருந்த விரதத்தை பற்றி எனக்கு தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கின்றது. எனவே என் ஆசையை நிறைவேற்றுங்கள் என்று வேண்டி நின்றான். அதற்கு மகாராஜா அந்த வியாபாரியை பார்த்து, ஓ வியாபாரியே, இப்பொழுது நான் அனுஷ்டித்த விரதத்தின் பெயர் சத்யநாராயண விரதம் என்பதாகும். எனக்கும் என் மனைவிக்கும் திருமணம் நடந்து 5 ஆண்டுகள் ஆகின்றன. இதுவரை எங்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லை. எனவே இந்த பூஜையை அனுஷ்டிப்பதன் மூலம் புத்திரபாக்கியம் உண்டாகும் என்று பெரியவர்கள் கூறியதன் பேரில் இந்த பூஜையை அனுஷ்டித்து வருகிறேன். மேலும் இந்த பூஜையை அனுஷ்டிப்பதன் மூலம் என் நாட்டில் செல்வம் பெருகும், என் படைபலம் பெருகும், என் நாட்டில் பஞ்சம் என்பதே இன்றி என் நாட்டு மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ்வர். இதன் மூலம் ஒவ்வொருவரையும் என் நாட்டில் சத்யநாராயணன் விரதத்தை அனுஷ்டிக்க செய்து என் நாடே அந்த நாராயணன் புகழ் பாட செய்வேன். இறுதியில் அவன் பாதத்தை அடைவேன் என வேதான் இந்த விரதத்தை நான் தவறாமல் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் செய்து வருகிறேன் என்று கூறினான். மகாராஜா கூறுவதை மிக்க கவனமாக கேட்டு வந்த வணிகன், மிக்க நன்றி மகாராஜா, தாங்கள் கூறிய இந்த விரதத்தை கேட்டு என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இதற்கு காரணம் என் மனைவியும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கிறாள். எனவே நாங்களும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் எங்களுக்கும் புத்திரபாக்கியம் உண்டாகும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது என்று மகாராஜாவுக்கு நன்றி கூறி தன் ஓடத்தில் ஏறி அமர்ந்து அவன் பயணம் செய்யத் தொடங்கினான். தன் ஊரை அடைந்ததும் தன் இல்லம் சென்று தன் மனைவியிடம், என் பிரியமானவளான லீலாவதியே, உனக்கு புத்திர சந்தானம் உண்டாவதற்கான நான் ஒரு விரதம் தெரிந்து கொண்டு வந்துள்ளேன். அதை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அதற்கு நீயும் ஒத்துழைக்க வேண்டும். அந்த விரதத்தின் பெயர் சத்யநாராயண விரதம் என்பதாகும் என்று கூறி தான் மகாராஜாவிடம் இருந்து தெரிந்து கொண்ட சத்யநாராயண விரத பூஜையையும் அதன் முறைகளையும் அனுஷ்டிக்கும் விரதத்தையும் தன் மனைவிக்கு எடுத்து கூறினான் சாது.
மனைவியும் அதை மகிழ்வுடன் ஆமோதித்தாள். சிறிது நேரம் மௌனமாய் இருந்த அந்த வணிகன் ஏதோ உணர்ந்தவனாய் திடீரென்று, அதன் பிறகு நாம் அந்த சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்போம் என்று கூறி தன் வேலைகளை கவனிக்கத் தொடங்கினான். அவன் மனைவி லீலாவதியும் தன் கணவன் கூறியது சரியாகத்தான் தோன்றுகிறது, எனவே எனக்கு குழந்தை பிறந்ததும் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்போம் என்று வானலாவில் இருந்திருந்தாள். நாளடைவில் அவன் மனைவியும் நாராயணன் அருளால் 10 மாத கர்ப்பிணியாகி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். குழந்தை பிறந்ததும் சாதுவிற்கு அவன் மனைவிக்கும் அளவற்ற மகிழ்ச்சி. குழந்தைக்கு நல்ல பெயர் ஒன்று தேடி கலாவதி என்று பெயரும் சூட்டினார். கலாவதியும் தொட்டால் வாடும் பூமேனியை கொண்ட கொள்ளை அழகுடன் நாளுமொரு மேனியை பொழுதொரு வண்ணமாகவும் எவ்வித துன்பமும் இல்லாமல் கஷ்டம் என்பதே தெரியாமல் பசிக்கும் அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்து வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் சாதுவின் மனைவி சாதுவை நோக்கி, நாதா, நினைவிருக்கிறதோ, நமக்கு குழந்தை பிறந்தவுடன் சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்பதாக சத்தியம் செய்திருக்கிறோம். நமக்கு பிறந்த நம் மகள் கலாவதிக்கும் திருமணம் செய்ய வேண்டிய வயது வந்துவிட்டது. ஆனால் நாம் சத்தியம் செய்து சபதம் எடுத்த சத்யநாராயண விரதத்தை இன்னும் அனுஷ்டிக்கவில்லை என்று மறந்திருந்த சாதுவிற்கு அவன் மனைவி நினைவூட்டினாள். வணிகனும் அலட்சியமாக, நாம் கூறிய அந்த விரதத்தை செய்ய வேண்டியது அவசியம்தான். இப்பொழுதுதான் பெண்ணுக்கு திருமணம் செய்ய எண்ணியுள்ளேன். எனவே அவள் திருமணத்தின் போது பூஜையை விமர்சையாக கொண்டாடலாம் என்று கூறி, இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு 1000 வேலை இருக்கிறது. இப்பொழுது வந்து இதை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டிருக்க நேரமில்லை என்று கூறினான். மகள் கலாவதிக்கு திருமணம் முடிக்க சகல குணமும் மிகுந்த செல்வமும் வணிகனுமாகிய இருக்க வேண்டிய ஒரு மணமகனை தேடிக் கொண்டு வருமாறு தன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவன் ஒருவனை அழைத்து துப்பல இடங்களுக்கு சென்று வரும்படி அனுப்பி வைத்தான். அவனும் பல இடங்களுக்கு சென்று தேடி அலைந்து எங்கும் கிடைக்காமல் இறுதியாக காஞ்சனம் எனும் நகரத்தில் வணிகனான சுந்தரம் என்கிற இளைஞனைக் கண்டு அவனுடைய கல்வி, குணம், பண்பாடு முதலியவற்றை அறிந்து இவன் கலாவதிக்கு ஏற்றவன் எனத் தோன்றவே அவன் பெற்றோருடன் கூடி பேசி அவனை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து தன்னுடன் அழைத்து வந்தான். தன் மகளுக்கு ஏற்ற கணவன்தானா என்பதனை பல வழிகளிலும் சோதனை செய்து ஏற்றவன்தான் என்று கண்டுகொண்ட சாது சுந்தரனை தன் மருமகனாகிக் கொள்ள திட்டமிட்டு அவன் உறவினர்களையும் சுந்தரன் உறவினர்களையும் அழைத்து நல்லதொரு முகூர்த்தத்தில் தன் ஒரே மகளான கலாவதிக்கு மிகவும் சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைத்தான். அந்த சிறப்பான திருமணத்தின் போது செய்வதற்காக இருந்த சத்யநாராயண விரதத்தை இருவரும் மறந்தனர். இதை கண்ட சத்யநாராயணன் அவர்களின் அலட்சியத்தை எடுத்துக்காட்டி அவர்களின் தவற்றை உணர்த்தி சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்ள செய்ய வேண்டும் என்று எண்ணினார்.